அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து புக்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. புக்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணீங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்னன்னா, ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த ரெண்டு கமெண்ட்ஸ்க்காகவும் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, புக்கு வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் இல்லையா? நம்மளுக்கு சோர்ஸே அதுதான். ஸ்கூல் புக்ஸ் தான் மெயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரியா? உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் குரூப் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கவே போகிறீங்க அப்படின்னா, புக்கு என்ன புக்கு படிக்கணும் அப்படின்ற ஐடியாவே இல்லை அப்படின்றவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஸ்டேட்டோட அந்த புக்ஸ் இருக்கு இல்லையா, தமிழ்நாடோட புக் இருக்கு இல்லையா, அதை வந்து சமச்சீர் புக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த புக்கில் வந்து 6th 10th வரைக்கும் வந்து நம்மளுக்கு எய்தர் நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்துச்சுன்னா தமிழ் புக்கும், இல்லை இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷ் புக்கும் வேணும். அது இல்லாமல் சயின்ஸ் புக்கு, சோஷியல் புக்கு, அதுக்கப்புறம் மேக்ஸ் புக்கு, இது மூணும் வேணும். சரியா? லாங்குவேஜில் மட்டும் உங்களோட ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, 12th 11th பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட புக்ஸ் தான் தேவைப்படுது. அதில் ஹிஸ்ட்ரி முக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாலிட்டி, அதாவது இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற புக்கு, இந்திய பொருளாதாரம் அப்படின்ற புக்கு, அதுக்கப்புறம் சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சில லெசன்ஸ் மட்டும் படிக்கிற மாதிரி முக்கியமான லெசனாக இருக்கும். அதுக்கு நீங்கள் புக்கு வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் எத்திக்ஸ் புக்கு, தமிழ் படிக்கிறவங்க அப்படின்னு தமிழில் லாங்குவேஜாக எடுத்து படிக்கிறவங்களுக்கு சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. அது வந்து தேவைப்படுது. இப்போ கண்டிப்பாக அதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால அது வந்து எடுத்துக்கணும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, இது இல்லாமல் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு எதுவும் முக்கியமாக அதிகமாக எதுவும் முக்கியம் இல்லை. சரி, இந்த அளவுக்கு புக் இருந்தாலே போதும். இது வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காசு கொடுத்து வாங்குற மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து 11th book வந்து ரெண்டுமே அப்படி தான் வாங்கினேன். ஹிஸ்ட்ரியில் 11th ரெண்டு புக்காக வந்துச்சு, ரெண்டு பார்ட்டாக வந்துச்சு. அதை வந்து நான் ஒரு புக்கு 110 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து அந்த ஆப்ஷனே இல்லை. சிறப்பு தமிழ் கேட்கும்போது அப்படிலாம் இப்போ கொடுக்கறது இல்லை, இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. நான் ஒரு வாட்டி போய் கேட்டேன், அந்த இடத்துல இல்லைம்மா இப்போ அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் யாராச்சும் வந்து இப்போ வீடியோ பார்க்குறவங்க வந்து யாராச்சும் கவர்மெண்ட்டோட புக்ஸை வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு புக் வந்து தேவைப்படுது. நான் எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 பேர் வந்து கேட்டிருக்காங்க, நீ தான் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டல்ல, நீ படித்த புக்கெலாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இல்லை எனக்கு வந்து இன்னும் நிறையா படிக்க வேண்டியிருக்கு, நான் இன்னும் குரூப் 2லாம் பாஸ் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன், படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால உங்களுக்கு யாருக்காச்சும் புக்கை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறதுல வாங்குறது அப்படின்றது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது என்கிட்ட வந்து புக்கு வாங்குற அளவுக்கு காசு இல்லை, ஆனாலும் நான் படிக்கணும் ஸ்கூல் புக்ஸை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து படிக்க முடியும். நான் நிறைய புக்ஸ் வந்து என்கிட்ட இல்லாதப்போ நான் ஃபோனில் தான் படித்தேன். நீங்கள் மொபைலில் போய்ட்டு கூகுளில் போயிட்டு சமச்சீர் புக்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களோட ஸ்டாண்டர்டை போட்டிங்க போனால் வந்துடும். இப்போ நீங்கள் 10th Tamil சமச்சீர் புக் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கனாலே கீழே வந்து PDF வந்து டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு கூட படிச்சுக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அது பண்ணிக்கோங்க. ஆனால் புக் வந்து முக்கியம். புக் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கு முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, TNPSC அப்படின்றது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட்டு வேலைக்கு போகிறதுக்காக வைக்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி. ஓகேவா? அந்த எக்ஸாமில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிலபஸ் இருக்குது. சிலபஸை வந்து நீங்கள் பார்க்கணும். சிலபஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான ஒரு சிலபஸாக தான் இருக்கும். நம்ம வந்து 6th 12th வரைக்கும் இப்போ நம்ம எல்லாருமே ஒரு டிகிரி படிச்சிருப்போம். நம்ம ஏற்கனவே படித்தது தான் திரும்ப வந்து படிக்க போகிறோம். ஆனால் ஏற்கனவே நம்ம படிக்கும்பொழுது மார்க்குக்காக புக் பேக்கில் இருக்கிற ஒரு 2-3 கொஷினை வந்து படிச்சுட்டு மார்க் எழுதிட்டு மார்க் வாங்கிட்டு வந்திருப்போம். இப்போ வந்து இன் டீட்டெயில்டாக வந்து நம்ம அதை எல்லாமே படித்து அதுலேருந்து கேட்குற எல்லா கொஷினையும் மற்றவங்களை விட அதிகமாக 1-2 மார்க்காவது ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு நம்ம படிக்கணும். படிச்சிங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வேலை. சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, புக்கை வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது சிலபஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சிலபஸ் எடுத்து நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை புக்கை வந்து எழுதி வச்சுக்கலாம், இல்லை செவுத்துல ஒட்டி வச்சுக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ரெண்டையும் பார்த்ததுக்கப்புறம் புக்கில் வந்து சிலபஸ் சம்மந்தமாக என்னென்ன லெசன் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு அது பார்க்க தெரியல அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். அதே மாதிரி கூகுளில் போயிட்டு பாலிட்டி வேர் டு ஸ்டடி அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு PDF வரும். அந்த பிடிஎஃப்ல என்னென்ன லெசனு எந்தெந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருப்பாங்க. அதை வந்து நீங்கள் போய் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி வேர் டு ஸ்டடி அப்படின்னு போட்டிங்கன்னா 6வதுல இந்த லெசன் படிக்கணும், 7வது இந்த லெசன் படிக்கணும், 12th இந்த லெசன் படிக்கணும், 11th இந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு PDF கொடுத்துருப்பாங்க. அதில் என்னென்ன லெசன் இருக்குது அப்படின்னு பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை மாதிரி குறித்து வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எல்லாமே ரீட் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். சரியா? Group 4 previous year question அப்படின்னு போட்டிங்கனாலே ஒரு PDF வந்து கிடைக்கும். அந்த பிடிஎஃப்ல இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு எதெல்லாம் முக்கியமாக தேவைப்படுது படிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். நோட் எடுத்து நோட்டு போட்டு ஒரு ஒரு டாப்பிக்குக்குமே வந்து என்னென்ன முக்கியமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் நோட் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை ரிவைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு டெஸ்ட் வந்து எழுதணும். நீங்கள் காசு கொடுத்து போனாலும் சரி, இல்லை ஃப்ரீயாக போனாலும் சரி. இப்போ நீங்கள் ஒரு லெசனை படிக்கிறீங்க அப்படின்னா அந்த லெசனை முடிச்சதுக்கு அப்புறமே ஆன்லைன்லேயே போயிட்டு அந்த லெசனோட பேரை போட்டு டெஸ்ட் அப்படின்னு போட்டிங்கனாலே ஆன்லைனில் ஒன் வேர்ட் டெஸ்ட்லாம் வருது. அதெல்லாம் கூட நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் கிளாஸ் ஜாயின் பண்ணி டெஸ்ட் பேட்ச் போட்டு பார்க்கலாம். சரிங்களா? இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ படிச்சிருக்கீங்க, எப்படி மார்க் எடுக்கிறீங்க, அந்த கொஷின் கேட்குற டைமில் வந்து உங்களுக்கு அதை ரீகால் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்ற விஷயங்களெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதை வச்சுட்டு நீங்கள் இன்னும் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எவ்வளோ வந்து இன்னும் நம்ம ஆழ்ந்து படிக்கணும் அப்படின்றது விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் பண்ணீங்க அப்படின்னாலே நல்ல ஸ்கோர் வந்து உங்களால் வாங்க முடியும். சரிங்களா? அதுக்கான டைம் வந்து நம்ம கொடுக்கணும். ஒரு லெசனை வந்து நம்ம முடிக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னா அந்த 4 மணி நேரத்தை நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2-3 ரிவிஷன் விட்டால் மட்டும்தான் நம்மளால அதை வந்து முடிக்க முடியும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்பொழுது இப்போ ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சயின்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சோஷியல் புக்கை பார்த்தாலே பயமாக இருக்கும். அதே வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தீங்கன்னா சயின்ஸை பார்த்தாலே பக்கு பக்குன்னு இருக்கும். இதெல்லாமே நேச்சுரலாக இருக்கிற விஷயம்தான். அதே மாதிரி சில பேருக்கு ஸ்கூல்லலாம் தமிழே பிடிக்காம இருக்கும், இங்கிலீஷே பிடிக்காம இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு லாங்குவேஜ் பார்ட்டு, நிறைய பேருக்கு கிராமர் இன்னுமே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் ப்ராக்டிஸில் எல்லாமே ஈஸியாக வந்துடும். சரியா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம கூட ஃபஸ்ட்டு நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நடக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் நம்ம குழந்தையா இருக்கும்போது இருந்திருக்கும். இப்போ நம்ம எப்படி நடக்கிறோம் அப்படின்றது தெரியாமல் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு பாலிட்டியில் ஒரு ஆர்டிக்கல் பார்க்கும்பொழுது எத்தனை வாட்டி படித்தாலும் மறந்து போதே அப்படின்னு நினச்சேன் நானே. அந்த கொஷினை பார்க்கறதுக்கு முன்னாடியே ஆர்டிக்கிளை சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு வருது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து நம்ம பண்ண ப்ராக்டிஸ் மட்டும்தான். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக முயற்சி வந்து திருவினையாக தான் ஆக்கும் அப்படின்றதுனால தைரியமாக படிங்க. கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து எல்லாராலையும் எடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எய்ம் வந்து ஹையாக வைங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு மைண்டு, அதாவது அந்த அளவுக்கு கூட எனக்கு தோணலை. எல்லாருமே படிக்கிறாங்களே நம்மளும் படிக்கணும் அப்படின்ட்டு வந்தவ தான் உள்ளார. ஓகேவா? அந்த ஒரு எனக்கு குரூப் 1 படிக்கணும் அப்படின்னு ஆசை தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம பெரிய பயம், அதெல்லாம் நம்மளால படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ நான் வந்து குரூப் 2 மெயின்ஸில் வந்து கிளியர் பண்ணி ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியுது அப்படின்னும் பொழுது தான் எனக்கு வந்து குரூப் 1 என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கையே வந்தது. அது வரைக்கும் வந்து நான் வந்து குரூப் 2வை கூட நம்பலை, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கான ப்ராசஸ் வந்து பயமாகவும் கஷ்டமாகவும் இருக்க மாதிரி தெரியும். அதை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மலை ஏறுவோம் இல்லையா, கீழே நின்று பார்க்கும் பொழுது ஐயோ இவ்வளோ ஹைட் இருக்கே எப்படி ஏறுவோம் அப்படின்னு இருக்கும். ஆனால் ஏறினதுக்கு அப்புறம் அசால்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் தெரியும். கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வெற்றியை வந்து யாராலையும் பறிச்சுட்டு போக முடியாது. ஓகேவா? அதனால் ஃப்ரெஷர்ஸ் யாரும் பயப்பட தேவையில்ல, ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஓடிக்கிட்டே இருங்க. ஓட முடியலனாலும் நடங்க, நடக்க முடியலனாலும் படுத்தாச்சும் உருளுங்க. ஓகேவா? நம்மளுக்கு தேவையானது அந்த இடத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு வந்து நம்ம இன்னைக்கு போகிறோமா நாளைக்கு போகிறோமா அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக ஒரு நாள் போயே தீருவோம் அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுட்டு விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறு ஏதாச்சும் கமெண்ட்டில் கொஷின் கேட்கணும் அப்படின்னா கேளுங்க. அந்த கமெண்ட்டுக்கு தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நான் சொல்லிடணும். நான் வந்து புக்கை எப்படி கலெக்ட் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் வந்து கதை தான் இருக்கும். நிறைய பேர் வந்து ஏன் வளவலன்னு அறுக்கிற அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு அப்படி தான் பேச வரும். உங்களுக்கு முடிஞ்சால் கேளுங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நான் வந்து புக்கை எப்படி கலெக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் 2018 வந்து ஃபஸ்ட் டைம் படிக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது 10th வரைக்கும் இருந்த புக்கை கலெக்ட் பண்ணால் போதும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம பசங்க தானே, சின்ன பசங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஒன்று கூட புக்கு தரல. ஏன்னு கேட்டால் எங்கள் ஸ்கூலில் மிஸ்ஸு கேட்டாங்க, எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. நம்ம படிக்கும் போதெல்லாம் அப்படி கேட்கலையே அப்படின்னு யோசித்தேன். பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களான்னு கூட தெரியல. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் நீங்கள் புக்கு கடையில் போட்டிங்கன்னா காசு தருவாங்கல்ல, அக்காவும் காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புக்குக்கும் 50 ரூபா 60 ரூபா அப்படின்லாம் காசுலாம் கொடுத்து வாங்கி வச்சேன் 10th வரைக்கும் இருக்கிற புக்ஸ் எல்லாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11th 12த்தும் தேவை அப்படின்றது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. ஓகேவா? அது இல்லாமல் நான் வாங்கின புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. அதாவது 6th வந்து ஒரு 3 டேர்ம் இருக்கும் இல்லையா, நான் வந்து ஒரு டேர்மு, 7th ஒரு 2 டேர்மு அந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருந்தேன். ஃபுல் டேர்மும் என்னால் வாங்க முடியல. அதை மட்டும் தான் வச்சு படித்தேன். ஓகேவா? அடுத்ததாக வந்து என்னோடய டைமில் வந்து கொரோனா வந்துச்சு இல்லையா? கொரோனா வரும்பொழுது எக்ஸாம் ஒரு 3 வருஷம் வைக்கல. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ரீயாக வந்து டியூஷன் எடுத்தேன். புக்கெல்லாம் வந்து ஸ்கூலில் கொடுத்துட்டாங்க பசங்களுக்கு. ஃப்ரீயாக டியூஷன் எடுக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பசங்க ஒரு 1.5 வருஷம் என்கிட்ட தான் படித்தாங்க. படிக்கும்பொழுது என்கிட்ட வந்து எல்கேஜி ஸ்கூலுக்கே போகிறதுக்கு முன்னாடி இருக்க பசங்கள்லேருந்து 12th வரைக்கும் இருக்க பசங்க வரைக்கும் என்கிட்ட படித்தாங்க. அந்த ஒரு வருஷத்தில் வந்து நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு என்னால் முடிஞ்சது ஸ்கூலில் டச் விட்டு போகாத இருக்கிற அளவுக்கு பேசிக்ஸ் எல்லாம் நான் வந்து அப்படியே கையில் பிடிச்சி வச்சு சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன் எல்லாருக்கும். அந்த வருஷம் முடியும் பொழுது நான் எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருந்தேன், எனக்கு வந்து உங்கள் புக்கு வேணும் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எல்லாருமே அந்த 6th வந்து அது நல்லா நான் ஒரு 5 பேர் படிக்கிறாங்க 6th அப்படின்னா யார் நல்லா நீட்டாக புக் வச்சுருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா, அவங்களோட புக்கை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டேன். அந்த வாங்கி வச்சுக்கிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு 1-2 பேருக்கு வந்து அந்த மீதி பசங்களோட புக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வச்சுருக்க புக்கெலாம் 1-2 வாங்கி கொடுத்தேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து முன்னாடியே வந்து சொல்லி வைக்கிறது பெஸ்ட்டு. இப்போ தான் நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கவே போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து 100ல 7% தான் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதனால இந்த டைம் நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்காவது யூஸ் ஆகும் இல்லையா? அதனால இப்பயே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பசங்க கிட்ட, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க பசங்க கிட்ட எல்லார்ட்டையும் வந்து சொல்லி வைக்கலாம். குழந்தைங்க கிட்ட எனக்கு வந்து புக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அப்படி சொல்லி வைக்கும்பொழுது 6த்துலேருந்து எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புக் வந்து காசு கொடுத்து வாங்குறது அப்படின்றது முடியாது. அந்த டைமில் கண்டிப்பாக பிடிஎஃப் வச்சு நம்மளால் படிக்க முடியும். ஓகேவா? நிறைய பேர் வந்து ஃபோன் பார்த்தா வந்து எனக்கு தலைவலிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப பெரிய சின்ன வயசுலேருந்தே எனக்கு 6th படிக்கும்பொழுது பவர் கண்டுபிடிச்சாங்க. எனக்கு நான் எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டே இல்லை. நான் வந்து 11th முடிக்கும்பொழுது தான் எங்கள் ஊரில் கரண்ட்டே வந்துச்சு, எங்கள் ஊருக்கே. அதனால சின்ன வயசுலேயே வந்து நான் விளக்குல தான் படித்தேன். அப்படின்னும் பொழுது கண்ணில் வந்து பவர் அப்பயே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் 6th படிக்கும்பொழுது எனக்கு கண்ணாடி எழுதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி போடாமல் படிக்கவே கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் முக்கியமாக என்னோடய வெற்றிக்கு முக்கியமான காரணம்னு நான் யாரை பார்க்கணுன்னா என்னோடய மொபைலை தான் சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட எல்லா புக்குமே இருந்துச்சு, எல்லா நோட்ஸுமே இருந்துச்சு. ஆனால் அந்த நோட்ஸை எடுத்து வச்சு உட்காந்து படிக்கிற அளவுக்கு என்கிட்ட டைமும் இல்லை, என்னால் அது படிக்கவும் முடியல. ஓகேவா? ஆனால் இந்த ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டே நான் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் இந்த நான் ஃபோனை வந்து பார்த்துருந்துருப்பேன். ஓகேவா? அதில் சில டைம் கிளாஸ் பார்ப்பேன், சில டைம் வீடியோஸ் போகிற பிடிஎஃப் லெசன்ஸ் பார்ப்பேன், முக்கால்வாசி டைம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்ப்பேன், இல்லை டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். ஓகேவா? அதனால ஃபோன் வந்து நம்ம எது எதுக்கோ வந்து யூஸ் பண்ணுறோம், சும்மா ரீல்ஸ் பார்க்குறதுக்கு, அதே மாதிரி யூடியூப்பில் தேவையில்லாத ஷார்ட்ஸ் பார்க்குறதுக்கு. அந்த டைமில் நம்ம படிக்கிற சம்மந்தமாக இருக்கிற ஒரு 2-3 பிடிஎஃப் பார்க்கறதுனால ஒன்றும் கெட்டு போயிடாது. உங்களோட ஹெல்த் முக்கியம்தான். ஓகேவா? அதையும் பார்த்துக்கோங்க. அது கூடயே வந்து சாக்கு போக்குகளை சொல்லாமல் இருந்தாலே போதும். சரி, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். நம்மளால் முடியாது அப்படின்னா நம்ம வாயில் வச்சு ஊட்டினாலும் முடியாது தான். ஆனால் நம்மளால் முடியும் அப்படின்னா எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளால் எட்டி பறிக்க முடியும். அதனால் தைரியமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளோட எண்ணம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளால் ஜெயிக்கவும் முடியும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.